Hello friends, welcome to Enn Veettu Samayal. En Veettu Samayal நம்ம ஊர் ஷாப்பில் இந்த வட்டம் தீபாவளிக்கு நாங்கள் புதுசாக மசால் கடலை மிக்ஸ் போட்டிருக்கோம். மசால் கடலை ப்ரீமிக்ஸ் வந்து போட்டிருக்கோம். இதில் நீங்கள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, எல்லாமே நாங்கள் இதில் சேர்த்துருக்கோம். காரம் உப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மசால் கடலை மிக்ஸை வச்சு மசால் கடலை இது எப்படி செய்யலாங்கிறத நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க பார்க்கலாம். இங்கே இரநூறு கிராம் பச்சை கடலை, பச்சை கடலை தான் எடுத்துக்கணும். பச்சை கடலை வச்சுருக்கேன். இங்கே நூறு கிராம் நம்மளுடைய நம்ம ஊர் ஷாப்போட மசால் கடலை ப்ரீமிக்ஸ் வச்சுருக்கேன். இதை ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து ஒரு பெரிய அகலமான சட்டியில் எடுத்து போட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணியை விட்டு கட்டி இல்லாமல் முதல்ல லைட்டாக கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கொஞ்சம் தெசலாக இந்த மாதிரி தே இது பண்ணிக்கோங்க. அதனால தான் கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்க சொன்னேன் நான். இந்த மாதிரி மாவு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா தெசலாக வந்து என்ன செய்யணும் அப்படின்னா பரட்டி வச்சுக்கணும். இப்போ இந்த மாவில் நான் இந்த கடலையை சேர்த்துக்கிறேன்.
போடுமா, ஃபுல்லாக போடுமா.
நல்லா இந்த கடலை வந்து மாவில் நல்லா மிக்ஸ் ஆகணும். நூறு கிராம் மாவுக்கு இரநூத்தம்பது கிராம் கடலை நீங்கள் போடலாம். நல்லா கோட்டாகி வரும். நீங்கள் சாதாரணமாக கோட்டிங் போதும் அப்படின்னா நீங்கள் முந்நூறு கிராம் கடலை சேர்த்துக்கலாம் நூறு கிராம் மாவுக்கு. எல்லா கடலையும் அந்த மசால் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம செஞ்சிடணும். இப்போ இன்னும் கொஞ்சம் இந்த ட்ரை பவுடர் இருக்கு இல்லையா, எடுத்து வச்ச ட்ரை பவுடர், அதை அப்படியே லேசாக அப்படியே தூவி விடணும். தூவி விட்டு மறுபடியும் நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த கடலை வந்து தெரியக்கூடாது. இந்த கடலை வந்து அப்படியே ஃப்ரீ ஆகணும். இந்த மாதிரி கடலையில் அந்த மாவு நல்லா மிக்ஸ் ஆனது நல்லா தெரியும். இந்த மாதிரி செய்யணும். க கடலை தனித்தனியாக பிரிஞ்சிடும். பாருங்கள், கடலை நல்லா பிரிஞ்சிடுச்சு தனித்தனியாக. எல்லா கடலையும் மாவு நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. அந்த ஒன்று ரெண்டு ஒட்டி இருக்கிறத பிரித்து விட்டுருங்க. அது எண்ணெயில் போடும்போது இதாகிடும். பாருங்கள், தனித்தனியாக வந்துடுச்சு. இதை அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். வாங்க, நல்லா ப பிரிஞ்சிடுச்சு கடலை. இப்போ நாம் எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. வாங்க எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இந்த மசால் கடை கடலையை இதில் போட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இது பண்ணிவிட்டு அப்படியே லேசாக இது பண்ணி விட்டுருங்க, க கிளறி விட்டுருங்க. அப்படியே லேசாக அந்த நுர அடங்கினோடனே நம்ம எடுத்துடலாம். அது வரைக்கும் லேசாக தேய்ச்சி மட்டும் விடுங்க, ரொம்ப அமுக்கிலாம் இது பண்ணிட வேண்டாம். நுரையெல்லாம் நல்லா அடங்கிடுச்சு, நல்லா கடலை வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போ போடுறப்ப இந்த டங்குன்னு ஒரு சவுண்டு கேட்கணும், அப்படின்னா தான் அந்த கடலை வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இது உடனே எடுத்து சாப்பிடக்கூடாது. பச சாப்பிட்டிங்கன்னா வந்து ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குன்னு தான் தெரியும் நமக்கு. நல்லா ஆற விட்டு தான் சாப்பிட்ணும் இதை. அப்படின்னா தான் கடலை வந்து அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்து நல்லா இருக்கும். இந்த மீதி இருக்கிறதையும் நான் போட்டு எடுத்துடுறேன். போட்டோடனே உடனே கரண்டியை வச்சு கிளறி விட்டுறாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. அதுவாக அந்த கடலை வந்து அப்படியே பிரிஞ்சிடும். நம்ம க இது இது பண்ணி போடும்போதே கட்டியாக இருந்தால் கூட அது எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சிடும். நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் கரண்டியை வச்சு லேசாக இப்படியே லேசாக இது பண்ணால் போதும். அந்த நுர அடங்கினோடனே எடுத்தால் சரியாக இருக்கும். இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம வறுத்து இதோட சேர்த்துக்கலாம். நம்மளுடைய மசால் கடலை ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய ப்ரீமிக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நாம் பத்தே நிமிஷத்தில் இந்த மசால் கடலையை நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு.
இந்த ப்ரீமிக்ஸ் இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. மசால் கடலை ப்ரீமிக்ஸ்னு போடுங்க, வரும். எல்லோரும் வாங்கி செஞ்சு தீபாவளியை கொண்டாடலாம். நம்ம ஊர் ஷாப்போட தீபாவளி ஆஃபர் என்னென்னங்கிறத பார்த்துலாம் வாங்க. லஞ்ச் பேக், இந்த லஞ்ச் பேக் வந்து நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு இந்த லஞ்ச் பேக் வருது. அதே மாதிரி ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு இந்த ஹேண்ட்பேக் மாடல். இதெல்லாம் ரெண்டு கலர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பிங்க், இன்னொன்று வந்து வயலட். இது ரெண்டுமே வந்து ஹேண்ட்பேக் மாடலு. இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதில் முன்னாடியும் ஜிப் இருக்குது, ஃப்ரண்ட் ஜிப் இருக்குது. அதே மாதிரி உள்ளேயும் ஒரு பர்சனல் ஜிப்பும் ஒன்று இருக்குது. இதை மூடுறதுக்கு ஒரு ஜிப்பு. சூப்பராக ஒரு ஒரு ஒன் டே டூருக்கு போகிறதா இருந்தால் ஒரு செட்டு ட்ரெஸ்ஸை வச்சு நாம் கொண்டுட்டு போய்க்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா டூருக்கு போகலாமா? ஒரு நாள் ஒரு ஒன் டே டூருக்கு ஒரு செட்டு ட்ரெஸ் வச்சுட்டு போயிடலாம். சூப்பராக நல்லா இருக்குது. இது ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு ஆர்டர் பண்ணுறவங்க இந்த ஹேண்ட்பேக். நம்ம ஊர் ஷாப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணி உங்களுடைய தீபாவளியை நீங்கள் கொண்டாடலாம். இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய ஆர்டர்ஸுக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், எங்களுடைய வெப்சைட் ரெண்டுமே நாங்கள் கீழே கொடுக்குறோம். அதெல்லாம் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் தீபாவளி அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் வரைக்கும் ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you friends.